என்னம்மா குழந்தைகள்லாம் ஊர்ல இருந்து வராங்க, உப்பு சப்பு இல்லாம ஹோட்டல் சோறை சாப்பிட்டு நாக்கு செத்து போய் வருங்க. கோழி வாங்கிட்டு வந்திருக்கிறேன், அதை அடிச்சு நல்லா ருசியா காரச்சாரமா பிரமாதமா குழம்பு வச்சிரு.
ஏங்க என் குழந்தைக்கு சமைக்க எனக்கு தெரியாதுங்களா? பிள்ளைங்க சாக்க வச்சு நீங்க சாப்பிட்டு உங்க உடம்ப கெடுத்துக்காதீங்க. நீங்க போங்க, ஏற்கனவே உங்களுக்கு பிரஷர் அதிகமா இருக்கு.
பிரஷரே உன்னால தானடி. சாயந்தரத்துக்கா? சரி பார்த்து காலகாலத்துல சீக்கிரமா அனுப்பிச்சு வை. ஆ சரி வைனி, நான் அப்புறம் பேசுறேன். பத்மா, பொண்ணு வந்துட்டா, வா.
என்னங்க? அப்படியா?
வாமா சுகி, வா வா வா, எல்லாரும் வாங்க வாங்க.
எல்லாரும் வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் அங்கிள்.
நல்லா இருக்கேன் அங்கிள்.
என்ன சுகி, என்ன ஒரு மாதிரியா டல்லா இருக்க, என்னம்மா விஷயம்?
ஒன்னும் இல்லப்பா, நான் நல்லா தான் இருக்கேன்.
சரி போங்க, எல்லாம் உள்ள போய் டீ சாப்பிடுங்க. திவ்யா கொஞ்சம் நில்லு. திவ்யா, குழந்தையிலிருந்து என் பொண்ணை பத்தி எனக்கு நல்லா தெரியுமா. எந்த நேரத்துல எப்படி இருப்பா, எப்படி எப்படி எல்லாம் பேசுவா, பெத்த தகப்பமா அவளை பத்தி முழுமையா எனக்கு நல்லா தெரியுமா. ஆனா நான் நாளைக்கு முன்னால் அவகிட்ட போன்ல பேசும்போது எப்போ இருக்கிற கலகலப்பு இல்ல, எப்போ இருக்கிற சந்தோஷம் இல்ல, என்னன்னே ஒன்னும் தெரியல. அவ மனசு ரொம்ப இறுக்கமா இருக்குமா. ஏதோ அவளுக்கு ஒரு பிரச்சனைன்னு நினைக்கிறேன். அவளுடைய நெருங்கின சிநேகிதி ஒருத்தி மட்டும்தான். நிச்சயமா அது என்னன்னு உனக்கு தெரியாம இருக்கவே முடியாது. அப்படி என்னமா பிரச்சனை என்கிட்ட சொல்லுமா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள்.
இல்ல திவ்யா, நீ என்கிட்ட பொய் சொல்ற.
என்ன மன்னிச்சிருங்க அங்கிள்.
திவ்யா எந்திரிமா, ஏன் இப்படி அழுகிற? என்னாச்சு, என்ன நடந்துச்சு? ஆ
அது வந்து சுகி குளிக்கும் போது வீடு அங்கிள், அந்த வீடியோ இருந்த மொபைல் தொலைஞ்சு போச்சு. அந்த ஃபோனை எடுத்தவன் எங்களை மிரட்டுறான். எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அங்கிள். என்ன மன்னிச்சிருங்க அங்கிள்.
இந்தாம்மா. ஏங்க காப்பியை வச்சு எவ்வளவு நேரம் ஆகுது? ஆறுது இல்ல, காப்பியை சாப்பிடுங்க.
அண்ணே, நம்ம தங்கச்சி வீட்டுக்கு வந்தா வீடு எவ்வளோ சந்தோஷமா இருக்குண்ணே. இன்னைக்கு ஊர் திருவிழாண்ணே. ஆனா நம்ம வீடு இளவு வீடு மாதிரி இருக்குண்ணே. அவன் யாருன்னு தெரியட்டுண்ணே. அவன் வீட்டில் இளவு விழுண்ணே.
சுகி, ராகுல் கால் பண்றாரு.
ஹலோ
சுகி, ஒரு குட் நியூஸ். அவன் யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன சொல்றீங்க ராகுல்? யார் அவன்? அவனை எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நீ ஒரு நம்பர் என்கிட்ட கொடுத்தல, அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணி அவன் அட்ரஸை கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா சுகி, அவனை நான் சும்மா விட மாட்டேன்.
வேண்டாம் ராகுல், எனக்காக நீங்க கஷ்டப்பட்டது போதும். இந்த விஷயம் எங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. நீங்க அவன் அட்ரஸ மட்டும் கொடுங்க, மத்ததெல்லாம் என் அப்பா பாத்துக்குவாரு.
ஓகே சுகி, அவனோட அட்ரஸ் எஸ்எம்எஸ் பண்றேன். ஆனா ஒண்ணு சுகி, அவனை சும்மா விடக்கூடாது.
யாருமா, என்னமா போகணும், என்ன விஷயம்?
அவன் யாருன்னு என் ஃப்ரெண்டு கண்டுபிடிச்சிட்டாருப்பா.
அட்ரஸ் என்னமா?
மெசேஜ் இன்னும் வரலப்பா, வெயிட் பண்ணுவோம்.
அங்கிள், மெசேஜ் வந்துருச்சு.
ஒரு பேப்பர்ல அட்ரஸ் எழுதி கொடுமா. டேய், வண்டியை நம்ம ஆளுகளை ரெடி பண்றான்.
சரிண்ணே.
பொய்கள் என்று வெல்லும், அதை உண்மை ஒரு நாள் வெல்லும். இந்த வாழ்க்கை முழுதும் பொய்யே வேண்டாம், உண்மை நோக்கி வாடா வாடா. பொய்கள் என்று வெல்லும், அதை உண்மை ஒரு நாள் வெல்லும். இந்த வாழ்க்கை முழுதும் பொய்யே வேண்டாம், உண்மை நோக்கி வாடா வாடா.
ஏப்பா தம்பி, எபிங்கிற வீடு எங்கப்பா இருக்கு?
என்னங்க அந்த மேரி டீச்சர் பையன் வீடுங்களா? அங்கே ஃபர்ஸ்ட் லெஃப்ட் எடுத்துங்க, ரைட் எடுத்து அங்கே போனீங்கன்னா பச்சை கலர் பில்டிங் ஒன்று வரும்.
அவர் வீடு தான்.
எதுக்கு கேட்குறீங்க?
சும்மா பொண்ணு கொடுக்குத்தான்.
பொண்ணு கொடுக்கவா? அந்த பையன் நல்ல பையன் தான், எங்கள் அம்மா டீச்சரு. உங்கள் பொண்ணை கொடுத்தீங்கன்னா நல்லா வச்சு காப்பாற்றுவா. அப்படி.
பொய்கள் என்று வெல்லும், அதை உண்மை ஒரு நாள் வெல்லும்.
சண்டைக்கு போற இடத்துல விருதுகிறாருப்பா, அடிப்பா.
இந்த வாழ்க்கை முழுதும் பொய்யே வேண்டாம், உண்மை நோக்கி வாடா வாடா.
தம்பி ஒரு நிமிஷம் இங்க வாங்க.
சொல்லுங்க சார்.
என்னப்பா இங்க ஒரே கூட்டம்?
யாரோ வாட்ச்மேனை கொலை பண்ணிட்டாங்க சார். சார் நீங்கள்?
எபி வீடு எங்க இருக்குன்னு தெரியுமாப்பா?
எப்பி என்னோட ஃப்ரெண்டு தான்.
கொஞ்சம் கூட வரையாப்பா.
சரி சார் வாங்க. எபி வாடா.
வா ஆகாஷ். இவங்க யார் மச்சான்?
உன் வீட்டை தேடினாரு, நான் தான் கூப்பிட்டு வந்தேன்.
நீ தானே எபிங்கிறது?
ஆமாம் சார். நீங்கள்
நாங்க யாருங்கிறது அப்புறம் இருக்கட்டும். எங்க வீட்டு பொண்ணோட போன் எடுத்து வச்சுட்டு ஏதோ மிரட்டுறீங்களாமே, என்ன விஷயம்?
என்ன சார் சொல்கிறீங்க? நான் யாரையும் மிரட்டலையே. நான் எந்த ஃபோனும் எடுக்கல சார். என் ஃபோனே ஒரு வாரத்துக்கு முன்னாடி காணா போயிடுச்சு சார்.
இந்த அட்ரஸை பாருங்க.
ஆமாம் சார்.
வரவழியில் உங்களை பத்தி ரொம்ப விசாரிச்சேன். எல்லாருமே உங்களை பத்தி நல்ல விதமா சொல்றாங்க. நீங்க தெரிஞ்சு பண்றீங்களோ தெரியாம பண்றீங்களோ எனக்கு தெரியாது. தயவு பண்ணி எங்க வீட்டு பொண்ணோட போனை என்கிட்ட கொடுத்துருங்க, அவ்வளவுதான்.
நீங்கள் எந்த ஃபோனை பற்றி பேசுகிறீங்கன்னு எனக்கு புரியல சார்.
டேய், திவ்யாவுக்கு ஒரு போனை போடுறா.
ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குப்பா.
உங்க போன் காணா போனதா சொன்னீங்களே தம்பி, அந்த நம்பர் தானே?
ஆமாம் சார். ஆமாம்.
இந்த நம்பருக்கு கூப்பிடுறா.
என்ன மச்சான்?
தெரியலடா. டேய், உன்னோட ஃபோன் ரிங்டோன் மாதிரி இல்லை.
ஆமாண்டா மச்சான்.
டேய், கட்டில் கட்டிலாம் கேட்குது பாரு.
ம், என்னடா சொல்ற? ஆமாண்டா, இங்கே எப்படா வந்துச்சு?
பாருங்கண்ணே, ஒளிச்சு வச்சிருக்காங்க.
ஃபோனை வச்சுக்கிட்டே இல்லைன்றீங்களா?
டேய், உன்னோட மொபைல்ரா?
ஆமாம் மச்சான்.
இது யாருது?
தெரியலையே மச்சி, எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
குர்ரா அப்பா, இங்க ரெண்டு போன் இருக்குப்பா.
டேய், அந்த ரெண்டு போனையும் வெளியே கொண்டாடா. இந்த போன் யாரு தம்பி?
இது ஏன் ஃபோன் சார்?
நீங்க காணாம போனதுன்னு சொன்னீங்களே அந்த போனா?
ஆமாம் சார்.
இந்த போனை?
இது யாரோடதுன்னு தெரியல சார்.
டேய், இந்த போனை ஆன் பண்றா. திவ்யா நம்பருக்கு ரிங் விடுறா.
டேய்,
புரியலடா.
ஏண்டா உங்கள்கிட்ட எவ்வளவு மரியாதையா நான் கேட்டேன், உள்ளதை சொல்லிருக்கலாம்ல. ஏடா டேய், நீ விளையாடுறதுக்கு என் பொண்ணு தான் கிடைச்சால உனக்கு? டேய், இவனை அடிச்சு வண்டியில தூக்கி போடுங்கடா.
சார் சார் ஐயா அடா சார் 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 கொஞ்சம் சார் சார் பட்டம் கிடையாது சார், சொன்னா கேளுங்க சார், ப்ளீஸ், உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன் சார்.
ஏய், மரக்கடை பெருமாள்னா சும்மா வாடா.
எங்க பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை சும்மா விடுவோமாடா?
இவனை கொண்டு போய் மராட்டி போல கொண்டு போய் போடுறா. நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், தூக்கிட்டு போடா.
சரிண்ணா.
சொல்கிறேன் மச்சான்.
மச்சான், இப்ப நீ எங்க இருக்க?
எபி வீட்டு ஏரியாவில் யாரோ வாட்ச்மேன் கொலை பண்ணிட்டாங்களா, அதான் வந்துட்டு இருக்கிறேன்.
மச்சான், அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல ஸ்கூலுக்கு போய் எபியோட அம்மா கூட்டு வா.
எதுக்குடா?
முதல்ல கூட்டு வாடா, அப்புறம் சொல்றேன்.
அதான் எதுக்கு கேட்குறேன்ல.
மச்சான், நான் சொல்றதை புரிஞ்சுக்கோடா. நான் வீடு வரைக்கும் போயிட்டு ஷர்ட்டை மாத்தி வரேன், நீ வா.
சரி கூட்டு வரேன்.
டேய், திடீர்னு வந்தா நான் எப்படிடா வர முடியும்? என்ன விஷயம்?
ஆகாஷ் தான் ஏதோ அவசரம்னு ஃபோன் பண்ணான். வாங்கம்மா.
கொஞ்சம் இரு. பாண்டியன் சார், கொஞ்சம் என் கிளாஸை பாத்துறீங்களா?
என்ன டீச்சர்?
கொஞ்சம் பக்கத்துல போயிட்டு வந்துடுறேன். யாராவது கேட்டா இப்ப வந்துடுவேன்.
ஓகே, நான் பாத்துக்கிறேங்க.
இந்த வாழ்க்கை முழுதும் பொய்யே வேண்டாம், உண்மை நோக்கி வாடா வாடா.
என்னடா இவ்வளவு கும்பல? ஏன் எல்லாரும் இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
மச்சான் என்னடா பிரச்சனை?
என்னாச்சு?
டேய், நாலு பேர் வந்தாங்கடா, எபி பத்தி கேட்டாங்கடா.
எபி, எபி,
நான் தான் கூட்டிட்டு வந்தேன்.
என்ன சொல்ற?
ஆனா
எபி எங்கடா எபி?
அம்மா
எபி எங்க?
அம்மா, நாலு பேர் வந்தாங்க, செல்போனை பத்தி கேட்டாங்க.
சரி, என்ன செல்போனு?
அம்மா, கா காணாம போன எபியோட செல்போனுமா, அது இங்கதாம்மா இருந்தது. கூட இன்னொரு போன் இருந்ததுமா.
சரி,
சரி, அது காரணத்தை கேட்டு அவனை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கம்மா.
எபி அடிச்சாங்களா?
ஆமா,
ஏண்டா அவன் எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டானே, பார்த்து சும்மா இருந்தியா நீ?
டேய் வந்தது யாரா?
இல்லடா, யாரோ மரக்கடை பெருமாள் சொன்னாங்கடா, அவ்வளவுதான்டா தெரியும்.
மரக்கடை பெருமாள் எவன்டா அவன்?
டேய், அவன் அடிச்சு தூக்கிட்டு போற வரைக்கும் நீ சும்மா இருக்கியா?
அம்மா இல்லம்மா, நான் தடுத்தம்மா. அவங்க நிறைய பேர் இருந்தாங்க, என்ன அடிச்சு போட்டு அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க.
டேய் எவன வந்து தூக்கி இருக்கா? பக்கத்துல இருந்தவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
டேய், பிரச்சனை வீட்டுக்குள்ள நடந்ததுடா. வாட்ச்மேன் செத்துட்டான்னு சொல்லி எல்லாருமே அங்க போயிட்டாங்க மாமா.
எனக்கு என் புள்ள வேணும்,
இல்ல
இல்லம்மா எப்படி கண்டுபிடிச்சு?
போய் கூட்டிட்டு வாங்கடா.
இல்லம்மா எப்படி கண்டுபிடிச்சிடலாமா?
எப்படி கவலைப்படாதீங்கம்மா, நாங்க பாத்துக்கிறோம்மா, ஒண்ணும் ஒண்ணும் பிரச்சனை இருக்காதுமா.
அவன் எந்த வம்பு தும்புக்கும் போகாத வேண்டாம்.
அழாதீங்கம்மா அழாதீங்கம்மா, சீக்கிரம் கூட்டிட்டு வந்துடுறோமா.
இல்ல, போலீஸ்க்கு போன் பண்ணி சொல்றேன்டா.
இல்ல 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 இல்ல, வேண்டாம் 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 வேண்டாம், சொன்னா கேளுங்கம்மா.
அம்மா வேணாம் வேணாமா.
என்னடா,
போனா அவனுக்கு தான் பிரச்சனை அதிகமாகும். சொன்னா கேளுங்கம்மா.
எனக்கு ஏபி வேணும், எனக்கு ஏபி வேணும், எனக்கு ஏபி வேணும், ஏபி.
இல்லம்மா எப்படி எப்படியே கூட்டி இல்லம்மா நான் எப்படி எப்படி கூட்டிட்டு வந்து ஒரு ஒரு நிமிஷம். ஏய் அம்மா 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 தண்ணி தண்ணி எடுத்துருவாங்க, தண்ணி எடுத்துருவாங்க.
மாமா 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 மாமா, என்னாச்சு அம்மா? பாத்து.
அம்மா திவ்யா, இந்தா மொபைல் போன். பிரச்சனையெல்லாம் ஒரு வழியா முடிஞ்சுச்சு. சந்தோஷமா போய் எல்லாம் சாப்பிட்டு எல்லாரும் திருவிழாவுக்கு போய் ஹாப்பியா என்ஜாய் பண்ணணும். புரியுதா? கிளம்புங்க.
ம். ஏய் சீக்கிரம் வா.
ஆ
வாங்கடி, ஒரு வழியா ஃபோன் கிடைச்சிருச்சு. முதல்ல டெலீட் பண்ணுடி. ம். சாரி.
It's ஓகேடி. ச்சே, இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ஃபோன் எடுத்தவர் இப்ப சந்தோஷமா இருக்கும்போது ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு.
வாங்கடி, திருவிழாக்கு கிளம்பலாம்.
அம்மா சுகி, என்ன இன்னும் திருவிழா கிளம்பலையா?
இதோ கிளம்பணும்பா.
அம்மா உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், அந்த பையன் பேர் என்னம்மா?
அவர் பேர் ராகுல். அவர் ரொம்ப நல்லவர்ப்பா.
அந்த பையன் நல்லவனா இருக்க போய் தான் இப்ப நீ சிரிச்சு பேசிட்டு இருக்க. பொதுவா நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாம் நம்மளை விட்டு விலகி ஓடி போயிடுவாங்க.
இவ்வளோ கஷ்டத்துலையும் கடைசி வர உன் கூட இருந்து உனக்கு உதவி பண்ணியிருக்கான் பாரு. உண்மையிலேயே அவன் ரொம்ப நல்ல பையன்மா.
ம்,
அவனை நேர்ல பார்த்து நான் நன்றி சொல்லணுமே. அடுத்து வரும்போது அவனை அவசியம் வீட்டுக்கு கூட்டிட்டு வாமா.
சரிங்கப்பா.
சாதாரணமா உங்க அப்பா யாரையும் புகழ்ந்து பேச மாட்டாரம்மா. இந்த அளவுக்கு புகழ்ந்து பேசுறாருன்னா அந்த பையன் ரொம்ப கொடுத்து வச்ச பையனா இருப்பாம்மா.
சுகி, அந்த பையனுக்கு ஏதாவது பண உதவி வேணும்னா சொல்லுமா, வேணுங்கிறத செய்வோம்.
அவர் அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாருப்பா.
சரிம்மா, கிளம்பு, சீக்கிரம் கிளம்புமா.
யாரு வீட்டு பொண்ணுகிட்ட வேலை தூக்கி விட்டு போறீங்க. டேய் சொல்றா சொல்றா டேய் சொல்றா, இத மாதிரி எத்தனை பொண்ணுடா ஏமாத்திருக்க சொல்றா.
என்னடா ஆச்சு?
அப்பா அவன் சாவுற மாதிரி கிடக்குறான்ப்பா.
என்னடா இன்னுமா உயிர் போல?
இனி அவன் பழைக்க மாட்டான். பாப்பாவுக்கு இனிமே எந்த பிரச்சனையும் வராதுப்பா. அப்படி பிரச்சனை வந்தா அதை நாங்க பாத்துக்கிறோம்ப்பா.
இப்படி ஒருத்தர் இருந்தாங்கிறதே என் பொண்ணுக்கு ஞாபகத்துல வந்துடக்கூடாது. என்ன ஆனாலும் நான் பாத்துக்கிறேன்டா. சொல்றதா செய்யுங்கடா. முதல்ல கல்ல கட்டி நடுக்கல்ல தூக்கி கொண்டு போய் அவனை எறிங்கடா.
சரிப்பா தூக்குங்கடா.
பொய்கள் என்று வெல்லும், அது உண்மை உன்னால் வெல்லும். இந்த வாழ்க்கை முழுதும் பொய்யே வேண்டாம், உண்மை நோக்கி வாடா வாடா.
இவனை கட்டி கடலை தூக்கி போடுங்கடா.
பொய்கள் என்று வெல்லும், அது உண்மை ஒரு நாள் வெல்லும். இந்த வாழ்க்கை முழுதும் பொய்யே வேண்டாம், உண்மை நோக்கி வாடா வாடா.
செத்தான்டா.
என்னடா ஆச்சு?
அவனை அடிச்சு கடலை தூக்கி போட்டோம்ப்பா. இனிமே அவனால நம்ம பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வராதுப்பா. இனிமே அவன் பொழைக்கவே மாட்டான்ப்பா.